அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்றைக்கி நம்ம பண்ணையில் அறுவடை செய்த விக்கல் இருக்குது, ஆசையாக சரி பார்க்கலான்னு வந்தோம். எப்போவுமே விவசாயம் ஒரு சீமான் அண்ணன் ஒரு மேடையில் பேசும்போது சொல்வார், ஒரு மனிதன் என்றாவது ஒரு நாள் ஒரு வழக்கறிஞரை சந்திக்கிறான், என்றாவது ஒரு நாள் போலீஸை சந்திக்கிறான், என்றாவது ஒரு நாள் ஒரு மருத்துவரை சந்திக்கிறான், நான் ஒரு நாளைக்கு மூன்று வேளை விவசாயியை சந்திக்கிறான் அப்படின்னு அற்புதமாக பேசியிருப்பார். அந்த மாதிரி அற்புதமாக நம்ம விவசாய நிலத்திலே அறுவடை செய்யப்பட்ட விக்கில் மீது ஆயிரம் கோடி கொடுத்து பெட்டு வாங்கி அதில் படுத்தாலும் ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது. நம்ம வயலில் அறுவடை செய்து நம்மளுடைய களத்தில் நம்மளுடைய விக்கில் மேலே அப்படி படுக்கும்போது ஒரு ஏகாந்த ஒரு சொர்க்கம் இருக்கும். உங்களை பார்க்கலான்னு வந்தோம், சரி அப்படியே ஒரு வீடியோ பேசலாம் அப்படின்ட்டு தான். அதாவது நம்ம திதிகள் வாரியாக பேசிக்கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய திதி சஷ்டி திதி. அதாவது சஷ்டி என்றால் ஆறு. முதலில் ஆறு அப்படின்னா ஒரு மனிதனின் உடலில் ஆறு பாகங்களாக போடும் பொழுது மனிதனுடைய உடலில் வயிறு என்பது ஆறாவது இடமாக வரும். அந்த திதியோடைய உண்மையான பேர் சஷ்டி திதி அல்ல, சிசுத்தி. சிசு என்றால் குழந்தை, தீ என்றால் நெருப்பு. ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பையிலே குழந்தை தங்கவில்லை என்றால் அந்த பெண் சஷ்டி அதாவது சிசுத்தி என்ற திதியில் விரதம் இருக்க வேண்டும். அப்பொழுது உடலில் உஷ்ணம் உண்டாகும், கருப்பையில் உஷ்ணம் உண்டாகி உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ்கள் சூடு தாங்காமல் செத்து போயிடும். அதனால தான் அது பேர் சிசு ப்ளஸ் தீன்னு வச்சாங்க. சிசு உருவாக வேண்டும் என்றால் அந்த இடத்துல தீயை வைக்க வேண்டும். தீயை வைத்தால் கெட்ட பாக்டீரியாக்கள் அழிந்து அந்த இடத்துல குழந்தை உருவாகிவிடும். ஆறு என்பது வயிறு என்பதால் ஆறாவது திதியாக சிசுத்தியை வைத்தார்கள். குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் சிசுத்தியில் விரதம் இருங்கள். விரதம் என்பது எப்படி? டிஃபன் மட்டும் சாப்பிட்றது, நான் வந்து போண்டா சாப்பிடுவேன், இல்லைன்னா பானிபூரி மட்டும் சாப்பிடுவேன்லாம் சொல்லாதீங்க. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் நீர் ஆகாரத்தை தவிர எதுவும் எடுத்துக்கூடாது. நீராகாரம் கூட நாக்குக்கு வறட்சியாக இருக்கும் காலகட்டத்தில் சிறிதளவு எடுத்துக்கொள்ளலாமே கண்டி தம் கட்டக்கூடாது ஃபுல்லாக நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்த. ஏன்னால் அந்த வயிறு உஷ்ணமானாதான் உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள் இறந்து போகும். அதனால் நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். சிசுத்தி என சொல்லக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் சஷ்டி திதி என்று சொன்னால்தான் அனைவருக்கும் புரியும். அந்த திதி சஷ்டி திதி என்று முருகனை வழிபடுவது மிக பெரிய சிறப்பு. கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள், சஷ்டி தோறும் விரதம் இருப்பவர்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் இந்த சஷ்டி திதியிலே நீங்கள் விரதம் இருப்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும், மாபெரும் மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட ஒரு நகர்வை கொடுக்கும். முருகனின் பல பாடல்கள் இருந்தாலும் வேல்மாறலுக்கு மட்டும் தனித்துவமான ஒரு பவர் உண்டு. அது என்ன பவர் அப்படின்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்று ஆரம்பிக்கும். இந்த வேல்மாறல் மட்டுமே படித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை புரிந்தவர்கள் பலாயிரம் கோடி மக்கள்கள் பல பேர் வந்து சாதனை புரிஞ்சிருக்காங்க, சாதனை படைச்சிருக்காங்க இந்த வேல்மாறல் மட்டும் படித்து. இந்த வேல்மாறலை நீங்கள் சிசுத்திய திதி அன்றில் படித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை அன்றிலிருந்து ஒரு மாற்றம் வித்தியாசமான முறையில் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் பல பாடல்கள் இருந்தாலும் வேல்மாறலுக்குன்னு இருக்கக்கூடிய மகத்துவம் தனி. சிசுத்தி திதி என்று உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு எந்த கிழமையாக இருந்தாலும் அந்த கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் சென்று வழிபடுவது மாபெரும் வெற்றியை கொடுக்கும். அல்லது செவ்வாய் ஓரை முடியவில்லை என்றால் செகண்ட் ஆப்ஷனாக நீங்கள் குரு ஓரையை வச்சுக்கலாம். எப்பவுமே ஒரு தெய்வத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது மேக்சிமம் விஸ்வரூப தரிசனத்தில் தரிசிப்பது மிகப்பெரிய சால சிறந்தது. ஏனால் விஸ்வரூப தரிசனத்தில் மட்டும்தான் இறைவன் உங்களை பார்க்கிறான். மற்ற தரிசனங்களில் மனிதன்தான் இறைவனை பார்க்கிறான். விஸ்வரூப தரிசனம் அன்று இறைவனை நாடி இறைவனிடத்திலே சென்று நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சக்சஸை கொடுக்கும். சஷ்டி திதியிலே பிறந்து நீங்கள் எந்த லக்னத்தில் பிறப்பெடுக்கிறீர்களோ உங்களுடைய லக்னத்திற்கு மேஷமும் சிம்மமும் ஒரு பெரிய பலன்களை தராது, உங்களை இழுத்தடிக்கும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதலால் அனைவருமே வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும், மிகப்பெரிய மாற்றம் அடைய வேண்டும். சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் முருகனை வழிபட வேண்டும். உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் முருகனை சென்று நீங்கள் செவ்வாய் ஓரையிலே பார்க்கும்பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் திருப்போரூர் கந்தசுவாமியை சென்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையை பார்த்துட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் முருகனை நீங்கள் தரிசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வெற்றியை அடையும். சஷ்டி திதி அன்று பிறந்தவர்கள் எல்லாமே முருகனின் அனுகிரகம் பெற்றவர்கள். முருகனின் அரு அனுகிரகத்தால் அவர்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். முருகனின் அனுகிரகத்தால் அனைத்து விஷயமும் கைகூடும், கைகூடட்டும் என்று நானும் பிரார்த்திக்கிறேன். அனைவரும் ஒரு முறையாவது சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் திருப்போரூர் கந்தசுவாமி, அந்த சுயம்பு கந்தசுவாமியை நீங்கள் வந்து தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இருண்ட பாதையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒரு வெளிச்சமான பாதையில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனால் இங்கே பதினைந்து திதிகளுக்குமே ஒரு ஒரு தெய்வங்கள் இருந்தாலும் சஷ்டி திதிக்கு முருகப்பெருமான் தெய்வமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அவர் நெருப்பு கடவுள், அக்னி கடவுள், செவ்வாய் என்றால் வீரிய கடவுள். அவரை நீங்கள் வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையில், அதுவும் வேல்மாறல் படித்து வழிபடும்போது உங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிடும். வேல்மாறல்னு யூடியூப்பில் போடுங்க, அதில் வரக்கூடிய முதல் நான்கு வரியை பாருங்கள். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலேன்னு வரும். அதை பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைங்க. முருகனின் அனுகிரகம் அனைத்து சஷ்டி திதியில் பிறந்தவர்களுக்கும் போய் சேரட்டும். சிம்மத்திலேயோ மேஷத்திலேயோ ஒரு கிரகம் இருந்து தசா புத்தியை நடத்தும் பொழுது இந்த சஷ்டி திதியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக். அதிலிருந்து நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் திருப்போரூர் கந்தசுவாமியை வழிபடுங்கள், சஷ்டி தோறும் விரதம் இருங்கள், திதியை பிடித்து விதியை வெல்லுங்கள் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.